நேற்று சொந்த நிலத்தில் அகதி அப்படிங்கிற பேரில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருக்கிறாங்க. யாருன்னு உங்களுக்கே தெரியும். அங்கே மாமன் சீமானுக்கு மாமா வேலை பார்க்குற சாட்டை துரைமுருகன் பயங்கரமாக பேசியிருக்காங்க. அதுவும் வைரமுத்தோட கவிதைகளை மனப்பாடம் பண்ணி பேசுனதுல வைரமுத்தே தோத்து போயிருப்பாரு. இப்போ அவன் பேசுனதை கேட்டுட்டு நாம் அவனை மாதிரி பேசணும்னா அவனோட யூனிஃபார்மை தான் போடணும். சாட்டை மாமா பையா இப்போ பேசுவோம் பாருங்க.
அந்த முட்டா பயலுக்கு உரைக்கிறதுக்காகத்தான் நாமெல்லாம் கூடி இங்க நிக்கிறோம். ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரு, பனிரெண்டு ஏரிகள், இருபத்தி நாலு குளங்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல், தேவாலயம், பள்ளிக்கூடம், கோவில், தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா? அதை வாங்கிக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடணுமா? சரி, நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரை கொடுக்க தயாரா இருக்கோம். அதுக்கு முன்னாடி டிஎல்எஃப் டிஎல்எஃப் இருக்குல்ல, அதே பரந்தூர்ல இருந்து ஏகனாபுரத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஎல்எஃப் கூட ஐநூறு ஏக்கர் இருக்கு. முதல்ல டிஎல்எஃப் வாங்கு, டிஎல்எஃப் வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் T R A homes and private limited யாரு?
ஐ ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் எடுக்கிறாங்களாமா பரம்பரை நிலம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு மூணு மடங்கு அதிகமாக விலை வச்சு தராங்களாமா. நம்மளும் வாங்கிட்டு போயிடணுமா? போ. ஆடா, அதுக்கு முன்னாடி டேட்டா வச்சிருக்கிறாருங்க. டேட்டா, அந்த டேட்டா என்னன்னு கேட்கலாம். டிஎல்எஃப் கிட்ட அறுநூறு ஏக்கர் இருக்காமா, அதுக்கு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு கேட்டுடலாம்.
சென்னையில துப்பு தூய்மை பணியாளருக்கு பிரச்சனைனா வந்து நிற்பார்ல சேகர் பாபு பினாமி, அதை வாங்கு ஐநூறு ஏக்கர். அப்படியே கீழே வா. போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த தேசபந்துன்னு ஒருத்தர், மன்னார்குடியை சேர்ந்த தேசபந்து. அந்த தேசபந்து பந்து மாதிரி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் வச்சிருக்காரு. தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ் ஹரிஷ்குமார் பேர்ல எந்த ஊர்ல டேட்டாவோட வந்திருக்கோம்ல,
ம் வந்திருக்கார்ல
எந்த ஊர்ல தேசபந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம், பரந்தூர் பக்கத்துல ஏகனாபுரம் பக்கத்துல புள்ளலூர் கிராமத்துல இருநூத்தி ஐம்பது ஏக்கர். எப்ப வாங்கினது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இங்க இருந்துதான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது. இந்த புள்ளலூர் கிராமத்துல தேசபந்துக்கு இருநூத்தி ஐம்பது
பா.
இங்கிருந்து தான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, ஐயாயிரத்தி அறநூறு ஏக்கரு, ஏக்கருக்கு மூணு மடங்கு லாபம் தரேன்னு சொன்னா வாங்கிட்டு போக மாட்டாங்களாமா? ஆனா அதே மக்கள் டிஎல்எஃப்க்கும் ஹரீஷுக்கும் இந்த ஏதோ தேசபந்து இவங்களுக்கெல்லாம் கம்மி ரேட்ல நிலத்தை கொடுத்துட்டு போறாங்களாமா. புரியலையே. ஏர்போர்ட்டுக்கு மூணு மடங்கு லாபத்தை கொடுத்தாலும் லேண்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்றவங்க டிஎல்எஃப்க்கு மட்டும் எப்படி கம்மி ரேட்டுக்கு லேண்டை கொடுக்குறாங்க? அப்ப கொடுத்தவங்கெல்லாம் யாரு? அவங்க விவசாயி கிடையாதா? ஐயோ, அப்புறம் எதுக்கு அந்த லேண்ட் அங்க வச்சிருந்தாங்க? அட சசிகலாக்கு யாரோ இருநூத்தி ஐம்பது ஏக்கர் கொடுத்துருக்குறாங்களே, அவங்களும் அப்ப விவசாயம் பண்ணலையா? என்ன சாட்ட மாமா பயலே, நீங்களே டேட்டா கொடுக்குறங்கிற பேர்ல காட்டி கொடுக்கறது தப்பு இல்லையா? நேற்று தண்ணி கிண்ணி ஏதாவது போட்டிருந்தீங்களா? டேட்டானா டேட்டா மாதிரி கொடுக்கணும், பேட்டா செருப்புல அடி வாங்கிட்டு வந்து பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். அறநூறு ஏக்கரை கம்மி விலைக்கு வித் வித்தாங்கல்ல அந்த விவசாயிகள், எதுக்காக வித்தாங்க? அப்ப பரந்தூர் விமான நிலையம் வரல, அப்ப அடிமாட்டு விலைக்கு தானே வாங்கியிருப்பாங்க. அதாவது ஒரு தனியாருக்கு ஐநூறு ஏக்கரோ அறநூறு ஏக்கரோ விவசாயிகள் வித்துக்கலாமாமா. அதாவது விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியே வந்து நீங்க ரெசார்ட் கட்டிக்கங்க, ஹோட்டல் கட்டிக்கங்கன்னு அந்த நிலத்தை கொடுத்து வித்துக்கலாம். அதுவும் அடிமாட்டு விலைக்கு. எதுக்கு? அடிமாட்டு விலைக்கு வித்துக்கலாம். ஆனா எல்லாத்துக்கும் பொதுவான விமான நிலையம் ஒன்று வருது, மூணு மடங்கு லாபம் கொடுக்குறேன்னு சொன்னா கூட அந்த விவசாயிகள் விற்கக்கூடாது. என்னடா உங்க லாஜிக்கு? இப்போ பரந்தூர் விமான நிலையம் வருது, பிரான்ஸ்ல இருந்து டைரக்டா சென்னைக்கு ஒரு ஃப்ளைட்டு வருது. அந்த ஃப்ளைட்டில் வர்றது யாருன்னு தெரிஞ்சா நீ ஏன் ஆச்சரியப்படுவிடா? சாட்டை சில்ற பயலே. யார் தெரியுமா வரா? பிரான்ஸ் நாட்டு அதிபர் கூட கிடையாது. அங்க அகதியா போய் ஜெயிலில் இருக்க ஒருத்தன். அப்படி வந்தவனுக்கு சீமானு இந்த சில்ற பையன், அதான் நீ ஒருத்தனுக்கு மாமா வேலை பார்த்தியே, அவன் ஒரு லெட்டர் ஒன்று கொடுப்பானாமா. இவர் எங்கள் கட்சியை சார்ந்தவர், எங்கள் முழு கொள்கையையும் ஏற்றுக்கொண்டவர், நாங்கள் அரசியல் மாபெரும் இயக்கம், இவருக்கு நீங்க விசா கொடுக்கலாம் என்று நான் உறுதியளிக்கிறேன். இப்படிக்கு மாபெரும் கொள்கை வியாதி சி வாதி இல்ல வியாதி தான் கரெக்டா இருக்கும், அதுவே வச்சுக்கோங்க. கொள்கை வியாதி யாக்கோபின் பேரன் செபாஸ்டியனின் மகன் சைமன் என்கிற செந்தமிழன் சீமான். இப்படிக்கு உங்கள் அன்புள்ள மாபெரும் கொள்கை வியாதி யாக்கோபின் பேரன் செபாஸ்டியனின் மகன் சைமன் என்கிற செந்தமிழன் சீமான். அப்படி ஒரு லெட்டர்ல கையெழுத்து வாங்கி அங்கிருந்து அவன் விசா வாங்கி ஊருக்கு வராண்டா, இந்தியாவுக்கு வராண்டா. அவன் மூணு வருஷம் அங்க வாழ்ந்ததுக்கு காரணமே இங்க சில்லற பையன் போட்டு கொடுத்த கையெழுத்து தாண்டா காரணம். பிரான்ஸ், டென்மார்க், ஸ்வீடன் இன்ன பிற நாடுகள் எல்லாம் இவரோட கையெழுத்து போட்டா உடனே விசா கிடைச்சிரும். அங்க வேலை செஞ்சவன் திருப்பி இந்தியாவுக்கு வரணும்னா இங்க பெரிய விமான நிலையம் வேணும். ஏன்னா பன்னாட்டு விமானங்கள் இங்க வந்து இறங்கணும்னா இங்க மிகப்பெரிய விமான நிலையம் இருந்தா எல்லாமே இங்க இறக்கப்படும். ஸோ உங்க தம்பிகளோட நன்மைக்காக தான் இந்த திமுகவும் அதிமுகவும் திராவிட கட்சி சேர்ந்து அங்க ஒரு சின்ன ஏர்போர்ட்டை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கு. அதுக்கு நாங்க நிலம் கொடுக்க மாட்டோம், ஆனா டிஎல்எஃப்க்கு கண்டிப்பா கொடுப்போம். சின்னம்மாவோட பினாமியா இருந்தா டூ ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் ஃப்ரீயாவே கொடுத்துருவோம். Because of the name Deshabandhu. Data நீ தானே வச்சிருக்க, நீ தானே டேட்டாவோட வந்திருக்கேன்னு சொன்ன, பேட்டால அடி வாங்கின வயனே நீ தானே சொன்ன. ஐயோ உங்க லாஜிக்கே புரிய மாட்டேங்குதுடா. எது விவசாயம், யாரு விவசாயி, எது விவசாய நிலம்? சை, அறநூறு ஏக்கர் விவசாய நிலத்தை கொடுத்தாங்களா இல்ல தரிசு நிலத்தை கொடுத்தாங்களா? தரிசு நிலத்தை சுத்தி இருக்கிற இடம் எப்படி விவசாய நிலமா இருக்கும்? அங்கதான் இருபத்தி நாலு ஏரிகள் இருக்கே. காவிரி பாயிர தஞ்சாவூர்ல கூட ஒரு போகம் தான் விளையுமாமா. ஆனா இருபத்தி நாலு ஏரி இருக்கிற இந்த பரந்தூர்ல மூணு போகமும் விளையுமாமா. சோ ஏறு போகும் இடத்தில் ஏரோப்ளைன் போக விட மாட்டோம் அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசியிருக்கு இந்த பன்னிக்குட்டி. ஏ ஏன் இந்த அறநூறு ஏக்கர்ல ஏரே போகாத? அது எப்படிடா டிஎல்எஃப்க்கு மட்டும் அடிமாட்டு விலைக்கு இடத்த கொடுக்குறாங்க? எனக்கு ஒரு டவுட் இயற்கையாவே வருது, கேட்டு பார்க்கட்டுமா? இப்போ ஒரு இடத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா மரத்தை வெட்டுறாங்க. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அப்படின்னு போய் ரெண்டு பேரும் மரத்தை வெட்ட போறாங்க. மரத்தை அப்படியே கட்டி பிடிச்சி இது எங்க இயற்கை, எங்க வாழ்வாதாரம், இதை நாங்க வெட்ட விட மாட்டோம் அப்படின்னு போராடுறாங்க. இத்தனை இந்த மரங்கள் கொடுக்குற ஆக்சிஜன்னால தான் இத்தனாயிரம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஸ்ட்ரைக் பண்றாங்க. அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த மரத்தை வெட்டுறாங்க. எப்படா அப்புறம் வெட்டினீங்க அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருந்த அந்த ரெண்டு பேரும் பின்னாடி போய் கரன்சியை வெட்டி வாங்கிக்கிட்டு லாட்ஜில் லாட்ஜில் உட்காந்து ஒரு லாட்ஜை போட்டுக்கிட்டு மாப்பிள்ள இயற்கையை நேசிப்போம்டா, அடுத்தது எங்கேயாவது வெட்ட போறாங்களான்னு பாரு, போய் நம்ம இயற்கையை நேசிப்போம். அந்த மாதிரி தான் நீங்க பண்ற போராட்டமெல்லாம் இருக்குது. இயற்கையை நேசிப்போம் இயற்கையை நேசிப்போம்னு சொல்லிக்கிட்டு மட்டும் அதே கம்பெனியில போய் காசையும் வாங்கிக்கிட்டு, இதை கூட நான் சொல்லலப்பா, உங்க முன்னாள் தம்பி தான் சொன்னாரு. ஏன்னா எங்கேயோ மலையை வெட்டுறாங்கன்னு சொல்லி அதுக்கு ஸ்ட்ரைக்கை பண்ணி கேஸை வாங்கிக்கிட்டு நீங்க போய் காசை வாங்கிட்டு போனாதான் அவர் தான் சொல்றாரு. அந்த கேஸு தம்பிகளுக்கு, காசு அண்ணனுக்கு. அதே மாதிரி தான் இதுவும் நினைக்கிறேன். நீங்க இயற்கையை நேசிச்சதெல்லாம் போதும்டா டே. சாதி தொழிலை இங்க செஞ்சே ஆகணும்னு சொல்றதுக்கு பேரு தான் இங்க இயற்கையை நேசிக்கிறதா? அப்படி ஒருவேளை இயற்கையை நேசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பட்டீங்கன்னான்னு சொல்றேன். அப்புறம் என்ன ஆணையனுக்கு மரங்களின் மாநாடு போடுறப்ப கேரவன் அந்த மரங்களுக்கு இடையில நிப்பாட்டி குடும்பத்தோட கும்மி அடிச்சிட்டு இருந்தீங்க? அப்படி நான் கேட்டா தப்புன்னு நினைக்காதீங்க, நான் தான் கேட்பேன். ஆக மொத்தத்துல எல்லா வெட்ட ஆணியனையும் நீங்களே பண்ணுவீங்க. இந்த மேடையில பேசினவன் கீழே உட்காந்துருந்தவன் எவனாவது விவசாயி இருந்தானான்னு யோசிச்சு பாருங்க. எல்லாம் மவுத் அக்ரிகல்ச்சர், அறுவடை மட்டும் பணமா வரும். டிஎல்எஃப்க்கு வித்த விவசாயிகள் யாரு? தேடி பார்ப்போம். அறநூறு ஏக்கரை வித்தா தப்பில்ல, ஐநூறு ஏக்கரை வித்தா தப்பில்ல, இரநூத்தி நாற்பது ஏக்கரை வித்தா தப்பில்ல. சரி, அப்ப அவங்களுக்கெல்லாம் ஏன் விவசாயத்து மேல அக்கறை இல்லாம அதை வித்துட்டு போனாங்கன்னு கேள. அது அவங்க அண்ணன் கிட்ட யாரோ ரெண்டாயிரம் கோடி பேரம் பேசுனாங்களே, அவங்க கிட்ட ஒரு ஐநூறு கோடியாவது வாங்கிட்டு போய் அந்த ஐநூறு ஏக்கரை எடுத்து விவசாயம் பண்ண வேண்டியதானே. வாங்கிட்டு போயின்னு சொன்னது வெளியே இருக்கிறவங்களுக்கு உள்ள லாய்க்கு. உண்மையாலுமே எப்போ வாங்கிட்டீங்க? அந்த காசுல ஏன் லேண்டை வாங்கி விவசாயம் பண்ணலன்னு தான் கேட்க வரேன். உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயம் தானே வாழ்க்கைக்கு முக்கியம். அட அந்த காசுல நிலம் வாங்கலைனாலும் நாலு மாடாவது வாங்கி விட்டுருக்கலாம்ல. மாடு தானே மனுஷனுக்கு முக்கியம். ஆட அந்த அதுல பால் கறந்து வித்தா ஒன்பது லட்சம் கோடிடா. அட அதை கறக்கிறதுக்கு செண்பகமே செண்பகமேனு நீங்க பாட வேண்டாம், பெரிய மியூசிக் சிஸ்டம் வாங்கி வச்சா அது பாடும், இங்க கறக்கும். இசை மாட்டுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அதுவும் கிராமிய இசை போட்டீங்கன்னா பால் தானா கறந்து ஊத்துரும். ஏதாவது காளை மாடு கீழே மாடு உங்களை முட்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பயப்படாதீங்க. டக்குன்னு பாட்டை மாத்தி விட்டு பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு அப்படின்னு பாட்டு போட்டுருங்க. இதை எதையுமே நீங்க செய்யவே மாட்டீங்க. ஆனா பேச்சு மட்டும் கேளு, பேசிட்டே இருப்பீங்க. But I appreciate that Vairamuthu கவிதை. வைரமுத்து விட அந்த கவிதையை நல்லா தான்ப்பா படிச்ச. நீயும் வைரமுத்து ஒண்ணு தானே. மாடு மேய்ப்பது தவம், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான். இங்கு எந்த தாயாவது எந்த விலங்குக்காவதும் பால் கொடுத்ததுண்டா? அந்த குழலை போல் அழுவதற்கு அத்தனை கண்கள் எனக்கில்லையே. இந்த பாட்டை எழுதித்தான் பணம் சம்பாதிச்சாரு வைரமுத்து. இல்ல மாடு மேய்ச்சோ மலம் வளர்த்தோ இல்ல அம்மாவோட பாலை இவரு குடிக்காம மிருகத்துக்கு கொடுத்தோ இவரு பணம் சம்பாதிக்கல. அந்த குழலை போல் அழுவதற்கு அத்தனை கண்கள் எனக்கில்லையே. பணமா கொட்டுது, உங்களுக்கு கொட்டுற மாதிரி தான். இந்த பேசுற யாருடா விவசாயம் பண்றீங்க? வாயிலேயே தானடா சவடா அடிச்சிட்டு இருக்கீங்க. அதுவும் கடைசியில எப்படி புனகையோட போறாராமா. நீங்க போகவெல்லாம் வேணாம், இங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அறிவு வளரும். நீங்க போக வேணாம், நீங்க இங்க நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.